ஹவுதிஸ்க்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் எஸ்கலேஷன்ஸ் கடந்த ஒரு பத்து நாட்களாக முதல்ல இருந்ததை விட ரொம்பவே அதிகமாக நடந்துட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஹவுதிஸ்க்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேல் தொடங்குறாங்க. ஏமனுக்குள்ள நுழைஞ்சு அடிக்கிறாங்க. ஏமனில் இருக்கக்கூடிய சில முக்கியமான ஆயில் ரிஃபைனரிஸ், ஹவுதிஸ்க்கு சொந்தமான போர்ட், இது எல்லாத்தையுமே அடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தோன்னா செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி கத்தார்லேயே வச்சு ஹமாஸோட டெலிகேஷன்ஸ் தங்கியிருந்த ஒரு பில்டிங்கை ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. ஆனால் இதில் அவங்களோட லீடர்ஷிப்பில் யாரும் இறந்ததா செய்திகள் வெளியில இல்லை. இந்த ஒரு தாக்குதலுக்கு அப்புறமா அரபு நாடுகள் எல்லாமே சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக வந்து மிகப்பெரிய கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இது எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, சைலண்டா ஹவுதிஸ் ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. என்னன்னு கேட்டோன்னா, ஜூலை மாதம் ஒரு ரெண்டு கண்டெய்னர்ஸை ஏமனோட கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ் ஈரான்ல இருந்து ஹவுதிஸ்க்கு ஆயுதம் கொண்டு வந்த அந்த கண்டெய்னர்ஸை இந்த இடத்துல பிடிச்சிருக்காங்க. இப்போ அதை விட ஒரு பெரிய சம்பவமா நான்கு கண்டெய்னர்கள் ஹவுதிஸ்க்கு ஈரான்ல இருந்து ஆயுதங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறதா ஏமனோட கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட சென்ட்ரல் கமாண்டும் இதை அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றின தகவல்களை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு கப்பலை பிடிச்சதுக்கே, கண்டெய்னர் கப்பலை பிடிச்சதுக்கே எழுநூத்தி ஐம்பது டன்னுக்கும் அதிகமான வெடிப்பொருட்கள், ஆயுதங்களை ஏமனோட அரசு படைகள் இந்த இடத்துல சீஸ் பண்ணாங்க. இப்போ நான்கு கப்பல்கள் ஹவுதிஸ்க்கு ஆயுதங்கள் வந்திருக்கு, ஈரான்ல இருந்து இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா ஒரு மிகப்பெரிய மேசிவ் ரிட்டாலியேஷனையும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கப்பல்களையும் ஹவுதிஸ்னால இதுக்கப்புறம் அட்டாக் பண்ண முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. September மாதம் ஐந்தாம் தேதி ஹவுதிஸ்க்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய பிரச்சனையில ஒரு புது செட் ஆஃப் எஸ்கலேஷன்ஸை இந்த ஒரு டேட் மார்க் பண்ணியிருக்கு. பொதுவாக இந்த ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதி ரிபல்ஸ்க்கும் இந்த பக்கம் இஸ்ரேலுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய பிரச்சனை எப்படி நடக்கும்னா, இந்த பக்கம் இவங்க கிரவுண்ட்ல இருந்து ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை இஸ்ரேலை நோக்கி ஏவுவாங்க. இதுக்கு பதிலுக்கு இஸ்ரேலோட ஏர்ஃபோர்ஸ் ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதிகளால கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த பகுதிகளுக்குள்ள நுழைஞ்சு ஏர் ஸ்ட்ரைக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இது ரிப்பீட்டடா இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கும். ஆனா முதல்ல ஹவுதிஸ்க்கு எதிராக இஸ்ரேல் பண்ண அட்டாக்குக்கும் இப்போ அவங்க பண்ணக்கூடிய அட்டாக்ஸுக்கும் ரொம்பவே வித்தியாசமானது இருக்கு. முதல்ல ஏமனோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள அதிகமாக இஸ்ரேல் நுழைஞ்சு அடிப்பாங்க. ஆனா இப்போ limited number of air strike தான் ஏமனோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள நுழைஞ்சு பண்ணிட்டு இருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய ஏர் ஸ்ட்ரைக் எல்லாமே ஒரு சேஃபஸ்ட் ஜோன்ல இருந்து செங்கடல் பகுதிகளில் இருந்து இந்த ஹவுதிஸ்க்கு எதிராக இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு புஷ்ஷை இவங்க பண்ணதுக்கு முக்கியமான காரணம், ஹவுதிஸ் கிட்ட சில கேப்பபிளான surface to air missile system இருக்கிறதா இஸ்ரேல் அவங்களோட ஒரு அறிவிப்பை தெரிவிச்சிருக்காங்க. சரி, இந்த செப்டம்பர் மாசம் அஞ்சாம் தேதியிலிருந்து இப்போ வரைக்கும் என்ன நடந்திருக்கு? ஏன்னா இதுக்கு நடுவில் கத்தார்ல நடந்த அட்டாக்லாம் மிகப்பெரிய ஒரு செய்தியா வெளியில மாறுச்சு. அரபு நாடுகளுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாதனால இஸ்ரேல் நுழைஞ்சு இப்படியெல்லாம் உள்ள அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஈரானே அவங்களோட கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. அன்னைக்கு நடந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹமாஸோட சில முக்கியமான தலைவர்கள் கத்தார்ல இந்த ஹாஸ்டேஜஸை திரும்ப அனுப்புறதுக்கும் இந்த இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் நடுவில் நார்மலைசேஷன் பண்ணணும்னா என்னெல்லாம் பண்ணான்றதுக்காக ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக தோஹா பகுதியில் தங்க வைக்கப்பட்டிருந்தாங்க. இது சம்பந்தப்பட்ட இன்டெலிஜென்ஸ் இன்புட் கிடைச்சதுக்கு அப்புறமா இஸ்ரேல் சரியா அந்த பில்டிங் அடிக்கிறாங்க. இதை அடிச்சதுக்கு அப்புறம் கத்தார் வந்து மிகப்பெரிய கண்டனங்களை தெரிவிச்சாங்க. கண்டனங்கன்றதையும் தாண்டி கத்தார் ஒரு சேஃபஸ்ட் நாடா இந்த இடத்துல பார்க்கப்பட்டு இருக்கு. இப்போ மிடில் ஈஸ்டோட பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் இஸ்ரேல் கூட அரபு நாடுகள் நார்மலைஸ் ஆகணும். எகிப்துலாம் வந்து ஆப்ரஹாம் அக்கார்ட்னு சொல்லிட்டு ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷன் போன ஆட்சியின் கீழே ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை இந்த இடத்துல கொண்டு வந்திருந்தாங்க. இதுக்கெல்லாம் வந்து கத்தார் முக்கியமான ஒரு மீடியேட்டரா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹமாஸ் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தணும், ஹாஸ்டேஜஸை பத்திரமா மீட்டு கொண்டு வரணுன்றதுலையும் கத்தாரோட பங்குன்றது முக்கியமா இருந்தது. இப்போ அவங்களோட நாட்டுக்குள்ளேயே நுழைஞ்சு அடிச்சிருக்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கு. அவங்களோட செக்யூரிட்டியை பிரீச் பண்ணிட்டாங்க. அமெரிக்காவோட பேஸ் கத்தார்ல இருக்கு, அவங்களும் சைலண்டா இருந்துட்டாங்க. சவுதி அரேபியாவில் அமெரிக்காவோட பேஸ் இருக்கு, அவங்களும் சைலண்டா இருந்துட்டாங்க. எப்படி சொல்றது, ட்ரம்ப் ஒரே வாரத்தில் முடிச்சிட்டாரு. ஏம்பா அவங்க அந்த மிசைலை லான்ச் பண்றதுக்கு சில நிமிஷங்களுக்கு முன்னாடி தான்ப்பா எங்களுக்கு வந்து இப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க, எங்ககிட்ட வந்து ப்ராப்பராக நோட்டிஃபை பண்ணல, எங்களுக்கு இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தது நாங்கள் கத்தாருக்கும் இப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டோம், இந்த மாதிரி இஸ்ரேல் ஸ்ட்ரைக் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் கத்தார் கவர்மெண்ட் இதை டினை பண்ணிட்டாங்க, எங்களுக்கு வந்து எந்த விதமான அறிவிப்பும் வரல. நீங்க நல்லா ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. செங்கடல் பகுதியிலிருந்து லான்ச் பண்ணப்பட்ட இந்த இஸ்ரேலோட மிசைல் சவுதி அரேபியாவோட ரேடார்கள்ல சிக்கி இருக்கணும். அதே மாதிரி கத்தார்ல இருக்கக்கூடிய யூஎஸ் ஏர்பேஸோட ரேடார்கள்ல சிக்கி இருக்கணும். இப்படி சிக்கி இருந்ததுன்னா அந்த டைம்ல அதை இன்டர்செப்ட் பண்றதுக்காக ரிட்டன் இன்டர்செப்டார் மிசைல் ஒன்று ஃபயர் பண்ணியிருக்கலாம். ஆனா இந்த ரேடார் நெட்வொர்க் எல்லாமே இந்த இடத்துல ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. அப்படி இல்லையா, கத்தார்ல வந்து ஆட்டோமேட்டட் ரெஸ்பான்ஸ் சிஸ்டம் ஆனது ஒன்று இருக்கு. அதை வந்து அந்த இடத்துல ஆன் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா அதுவே இந்த இடத்துல அலர்ட் பண்ணும், உள்ள ஒரு மிசைல் வந்துட்டு இருக்கு, உடனடியாக நம்ம ரிட்டாலியேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு. அது எல்லாத்தையுமே அமெரிக்கா ஆஃப் பண்ணியிருந்தா மட்டும்தான் இந்த இடத்துல இப்படி ஒரு வேலையை இவங்களால பார்த்துருக்க முடியும். ஸோ இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அப்ரூவல் என்னன்னா, எங்க வேணா அடிக்கலாம், யாரை வேணா அடிக்கலாம், எப்படி வேணா அடிக்கலாம், அதுக்கு அமெரிக்கா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இது ஒரு சம்பவத்து மூலயமா இப்போ கத்தார்ல நடந்திருக்க ஒரு சம்பவம் இதை ரொம்பவே தெளிவாக வெளியே காமிச்சிருச்சு. இதுக்கு வந்து இஸ்ரேல் வந்து எப்பயும் போல அவங்களோட டோன்ல ஒரு பதில சொல்லிட்டாங்க. இஸ்ரேலுக்கு எங்கெல்லாம் பிரச்சனை நடக்குதோ, இல்லை இஸ்ரேலுக்கு பிரச்சனை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு எங்கெல்லாம் வச்சு முடிவுகள் எடுக்கப்படுதோ அது எந்த ஒரு பகுதியாக இருந்தாலும் நாங்கள் தாக்குவோம்னு ரொம்பவே தெளிவாக சொல்லிட்டாங்க. கத்தார் வந்து இதுக்கு எப்படி சொல்றது, அவங்களால உடனடியாக ரெஸ்பான்ஸை பண்ண முடியல. ஏன்னா மிலிட்டரி வைஸ் அவங்களால பெருசாக எதுவும் பண்ண முடியாது. ஆனால் எக்கானமிக்கல் வைஸ் அவங்களால அடிக்க முடியும். அவங்க எப்படி சொல்றது, ஒரு மல்டி பில்லியன் டாலர் ப்ராஜெக்ட்லாம் யூஎஸ்லாம் அந்த இடத்துல ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்போ எக்கானமிக்கலி அமெரிக்காவுக்கு ஒரு புஷ்ஷை மட்டும் தான் அவங்களால கொடுக்க முடியும், அவங்களை நிர்பந்திக்க முடியும். ஆனால் அதை மீறி இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்காவை ஒரு நடவடிக்கை எடுக்க வைக்க முடிய மாட்டது, கண்டிப்பாக இவங்களால முடியாது. ஸோ அரபு நாடுகளோட சேர்ந்து பேசிட்டு கண்டிப்பாக இதுக்கு நாங்கள் ரிட்டாலியேட் பண்ணுவோம். கத்தாரில் வந்து எப்படி சொல்றது, சில மாசங்கள் கேப்ல நடந்த ரெண்டாவது ஸ்ட்ரைக்காக இது பதிவாயிருக்கு. அமெரிக்கா வந்து பங்கர் பஸ்டர் பாம்ஸை ஈரான்ல போட்டதுக்காக ஒரு ரிட்டாலியேஷனை ஈரான் பண்ணியிருந்தாங்க, அது கத்தாரோட பேஸ் அடிச்சது. இப்போ திரும்பவும் இவங்க இந்த மாதிரி கத்தார் மண்ணில் ஒரு அட்டாக் பண்ணியிருக்கிறது எங்களோட இறையாண்மையை கெடுத்திருக்கு. ஸோ அரபு நாடுகளோட பேசிட்டு நாங்கள் இதுக்கான ரிட்டாலியேஷனை கண்டிப்பாக கொடுப்போம். ஆனால் அது எந்த அளவுக்கு இருக்கும், என்ன விதத்தில் கொடுப்போன்றதை நாங்கள் திரும்ப எங்களோட அறிவிப்புகளில் சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நடுவில் கத்தாரோட பிரைம் மினிஸ்டர் அப்துல் ரஹ்மானும் ட்ரம்ப் அவர்களும் மீட் பண்ணியிருக்காங்க. இவங்க மீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த விஷயத்தை நார்மலாக முடிச்சுக்கலாம், இல்லை இதை வந்து இன்னும் எஸ்கலேட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. அது வந்து இதுக்கப்புறம் எப்படி போகும்னு தெரியல. ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்க நினைச்சா என்னெல்லாம் பண்றாங்க, அவங்க பின்னாடி பொலிட்டிக்கல் சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்குன்றதை இது ஒவ்வொரு விஷயமும் காமிச்சிருக்கு. உலகத்தில் நடக்கக்கூடிய பெரும்பான்மையான விஷயங்கள், ஒரு ஃபைல் லீக் ஆகிறதா இருக்கட்டும், ஒரு நாட்டோட ராணுவ ரகசியங்கள் கசியறதா இருக்கட்டும், இல்லை ஒரு நாட்டோட முக்கியமான ஆட்சி மாற்றம் ஏற்படுறது, இந்த மாதிரி எது நடந்தாலும் அதில் சிஐஏவோட பங்கு இருக்கோ இல்லையோ, இப்போலாம் மொசாடோட இன்வால்மெண்ட், மொசாடோட தலையீடு இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் வெளியில் நடக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு ஒரு பெரிய சம்பவத்தை இவங்க இந்த இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஹவுதிஸ் ஹவுதிஸை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் அவங்க சும்மா விடலை. எப்படியெல்லாம் அவங்களுக்கு தண்ணி காட்ட முடியுமோ அவங்களுக்கு எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தோன்னா இந்த செப்டம்பர் அஞ்சு, இந்த செப்டம்பர் பதிமூணு இந்த காலகட்டத்தில் மட்டும் எட்டு ஏவுகணைகள் இஸ்ரேலில் இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு. இதில் வந்து பதினோராம் தேதி நடந்த ஒரு அட்டாக்ல இஸ்ரேலோட பென்கோரியன் ஏர்போர்ட்ன்றது சில மணி நேரங்கள் வரைக்கும் மூடப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு வந்து வெளியில் அதோட மிசைல் டெப்ரிஸ் விழுறது, இல்லை சில இடங்களில் இம்பாக்ட் ஏற்படுத்துது, பார்ஷியல் டிட்டோனேஷனால கீழே விழுந்து அந்த வார்ஹெட் வெடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு எதிராக ஹவுதிஸும் அவங்களோட ஸ்ட்ரைக்ஸை கொஞ்சம் தீவிரப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இந்த வெப்பன் கண்டெய்னர்ஸை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாசத்துல பிடிபட்டதுக்கும் இப்போ பிடிபட்டதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஹவுதிஸோட ஆர்சனல்ன்றது பெருசாக கிடையாது. ஏன்னா அமெரிக்காவோட ரிப்பீட்டட் ஸ்ட்ரைக்ஸ்னாலையும் இஸ்ரேல் வந்து தொடர்ந்து இப்போ இந்த கடந்த பத்து நாட்கள்ல நடந்திருக்க அந்த ஸ்ட்ரைக்ஸை பார்த்தனாலே ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் ஹவுதிஸோட மிசைல் லான்ச்சர் டெஸ்ட்ராய் பண்ணிட்டு தான், கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணிட்டு தான் இஸ்ரேல் ஒரு கிளைம் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கப்ப இவங்களுக்கான அந்த ரிசர்வ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. இவங்க ரிசர்வ் ரீஃபில் பண்ணணும்னா பிளாக் மார்க்கெட்டை இவங்களால பெருசாக ஆக்சஸ் பண்ண முடியாது. சுற்றி இருக்க நாடுகள்லையும் யாரையும் உங்களுக்கு பெருசாக உதவி பண்ண போறது கிடையாது. பெருசா இல்லை, சுத்தமாக உதவின்றது வராது. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமை இந்த இடத்துல இருக்கப்போ இவங்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணணும்னா அது ஈரானால மட்டும்தான் முடியும். ஸோ ஈரான் கிட்ட இருந்து திரும்பவும் இவங்களுக்கு தேவையான ஆயுத உதவிகள் வர ஆரம்பிச்சிருக்கு. அதோட ஒரு வெளிப்பாடு தான் இந்த நான்கு கண்டெய்னர் கப்பல்கள்ன்றதும் இப்போ ஹவுதிஸோட கண்ட்ரோலுக்கு போயிருக்கு. ஆக்சுவலாக இதை வந்து சீஸ் பண்ணுறதுக்காக, இதை வந்து விரட்டி பிடிக்கிறதுக்காக, இல்லை அதை ஃபாலோ பண்ணுறதுக்காக ஏமனோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் நிறைய முயற்சிகளை எடுத்திருக்காங்க. ஏன்னா சனா அதை சுற்றி இருக்கக்கூடிய சில பகுதிகள் மட்டும்தான் இந்த ஹவுதிஸோட கண்ட்ரோலில் இருக்கு. மீதம் இருக்கக்கூடிய நிலப்பரப்புகளும் இந்த இடத்துல கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ், அமெரிக்கா ஆதரவோடு இயங்கக்கூடிய அரசு படைகளோட கண்ட்ரோலில் தான் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. அவங்க வந்து நிறைய முயற்சிகளை எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த கப்பல்கள் அவங்களால ட்ராக் பண்ண முடிஞ்சதே தவிர அது ஹவுதிஸோட கண்ட்ரோலுக்கு போறதுல இருந்தும் அந்த வெப்பன்ஸை ஹவுதிஸ் ஆக்சஸ் பண்றதுல இருந்தும் இவங்களால இப்போ தடுக்க முடியல. சரி, ஓகே, இதுல வந்து இப்போ என்னென்ன வெப்பன்ஸ் இருக்கலாம்? இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பிடிப்பட்ட கண்டெய்னர் கப்பல்ல மெயினாக இருந்த ஆர்மமெண்ட்ஸ் என்னன்னு பார்த்தோன்னா surface to air missile system தான். அதில் இந்த சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் சிஸ்டம்ல சயாத்னு சொல்லக்கூடிய ஒரு சி வேரியன்ட்னு நினைக்கிறேன், சயாத்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான சாம் மிசைல் சிஸ்டம் இருக்கு. இது அமெரிக்காவோட ஆர்ஐஎம் டபுள் சிக்ஸ் நேவல் வேரியன்ட்டோட ஒரு டூப்ளிகேட், இல்லை அதோட ஒரு ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணப்பட்ட ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். இது மட்டுமே அறுபத்தி ஐந்துக்கும் அதிகமான ஏவுகணைகள் அந்த ஒரு கப்பலில் மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த எழுநூத்தி ஐம்பது டன்ஸ் ஆஃப் வெப்பன்ஸ்ன்றது ஒரு கணிசமான அளவு இவங்களோட ஃபயர் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும், இப்போ உள்ள எனிமியோட ஏர் ஸ்ட்ரைக்ன்றது நடக்குதுன்னா அவங்களை கம்பல் பண்ணி ரிப்பல் பண்ணி வெளியில் அனுப்புறதுக்காகவும் அதிகமான சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் சிஸ்டம்ஸை ஈரான் இந்த இடத்துல ஹவுதிஸ்க்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக அவங்களோட ஒரு ஸ்டேட்மெண்ட் இதோட ஒத்து போகுது. இந்த மாதிரி இஸ்ரேலோட விமானப்படை விமானங்கள் ஹவுதிஸோட கண்ட்ரோல் ஏரியாஸ்ல அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நாங்கள் அவங்கள நோக்கி எங்களோட சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் சிஸ்டமை ஃபயர் பண்ணதுனால வேற வழி இல்லாம அவங்க ரீட்ரீட் பண்ணி வெளியே போக வேண்டிய ஒரு தேவையானது வந்துச்சு. இல்லைனா ஹவுதிஸ்க்கு எதிராக இன்னும் டெட்லியஸ்ட் ஸ்ட்ரைக் அவங்க பண்ணியிருப்பாங்க. ஸோ எங்களோட ஆர்சனல்ல இப்போ எங்களோட டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டின்றது இன்னமும் அதிகமாயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் இஸ்ரேலோட விமானப்படை விமானங்கள் எங்க நாட்டில் நுழைஞ்சாங்கன்னா அதை சுட்டு வீழ்த்தக்கூடிய அளவுக்கு எங்களோட திறன் மேம்படும்ன்றதை அவங்களோட ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. சில மாசங்களுக்கு முன்னாடி பார்த்தோன்னா அமெரிக்காவோட எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை இவங்க பேக் அடிக்க வச்சாங்க. எவேசிவ் மெனுவர்ஸை பண்ணி இவங்களோட surface to air missile system வந்து தப்பிக்கிற மாதிரி ஒரு சம்பவத்தையும் அவங்க பண்ணியிருந்தாங்க. ஸோ ஹவுதிஸ் கிட்ட ஆர்சனல் இருக்கு. ஆனா இந்த நான்கு கப்பல்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஆயுதங்கள் எந்த அளவுக்கு இவங்களோட டிஃபென்ஸை பூஸ்ட் பண்ண போகுதுன்றதை இன்னும் ஒரு சில நாட்கள்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த அளவுக்கு வெப்பன்ஸ் வந்ததுன்னு வைங்க, அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. சாதாரணமாகவே அவன் ஆடுவான், அவன் காலில் இன்னும் சலங்கை கட்டி விட்டா நல்லா இருக்குன்ற மாதிரி இப்போ அவங்களுக்கு தேவைப்பட்ட வெப்பன்ஸை ஈரான் கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க இஸ்ரேல் எப்படி ஸ்ட்ரைக் பண்ண போறாங்க, இல்ல இஸ்ரேல் ரிட்டாலியேஷன் பண்றப்போ, ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கை கண்டிப்பா இஸ்ரேல் பண்ணுவாங்க. அப்படி பண்றப்போ இவங்களோட மோஸ்ட் ஆஃப் the missile லான்ச்சர்ஸ்ன்றது destroy பண்ணப்படுது. அப்படி இருந்தும் இவங்க கிட்ட இன்னும் ப்ரொடியூஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இவங்க கிட்ட இருந்து அவங்களோட ஆர்சனல் இருந்து வெப்பன்ஸ் வந்துட்டே இருக்குன்னா அவங்க கிட்ட எவ்வளவு இருக்குன்றதே இன்னும் கணிக்க முடியல. ஸோ ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஆர்சனல்ல இந்த புது விதமான வெப்பன்ஸும் சேர்றப்போ கண்டிப்பா ரிட்டாலியேஷனை இதுக்கப்புறம் ஹவுதிஸ் ஹெவியா பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இஸ்ரேல் விசஸ் ஹவுதி கூடிய சீக்கிரத்தில் ஹாட் டாப்பிக்காக மாறும். இன்னும் ரெண்டு மூணு நாட்கள் இந்த ஸ்ட்ரைக்ஸோட டீடைல்ஸ் எந்த அளவுக்கு இருக்கிறது நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். ஸோ இதை வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஈரான் ஆல்ரெடி அமெரிக்காவோட ஏகப்பட்ட பொருளாதார தடைகளை வாங்கி வச்சுட்டாங்க. அப்படி இருக்கப்போ இதுக்கப்புறம் எனக்கு பிரச்சனையே இல்லைனான்னு ஹவுதிஸ்க்கு திரும்ப உதவிகள் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா நான்கு கண்டெய்னர் கப்பல்கள் ஒரே டைம்ல ஹவுதிஸ்க்கு கொடுக்கப்படுறதுன்றது ரீசன்ட் டைம்ஸ்ல இதுதான் முதல் முறை. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட ஹெவியஸ்ட் சர்வைலன்ஸை தாண்டி இந்த ஷிப்மெண்ட்ன்றதை அவங்க பண்ணியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.